உள்ளத்தில் ஒரு பொறாமை ஏற்படுகிறது. என்ன செய்கிறார்கள் தெரியுமா? 100 அறிஞர்கள், 100 ஃபக்கீஹ்கள் ஒன்று சேர்கிறார்கள். ஒன்று சேர்ந்து சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரவுல் அசீஸ் அவர்களை இந்த சபைக்கு அழைக்கிறார்கள். அழைத்து தாங்கள் அவர்களிடத்தில் கேள்வி கேட்க போகக்கூடிய செய்தியை எடுத்துச் சொல்லுகிறார்கள். சொன்ன போது சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த இடத்திலே அமர்ந்து தன்னுடைய தலையை கீழே போடுகிறார்கள். போட்டுவிட்டு சற்று நேரத்தில் தன்னுடைய தலையை உயர்த்தி பார்க்கிறார்கள். அவர்களுடைய பார்வை பட்டதுதான் தாமதம். அங்கே இருந்த அத்துணை பேர்களுடைய உள்ளத்திலே இருந்த கேள்விகளும் அப்படியே இல்லாமல் சென்று மறந்து தடுமாற ஆரம்பிக்கிறார்கள். தன்னுடைய சட்டைகளை பீத்துக் கொண்டு கிழித்துக் கொண்டு தொப்பிகளை அவர்கள் வீசி எறிந்து தடுமாற ஆரம்பிக்கிறார்கள். அதற்கு பின்னால் சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிரவுல் அசீஸ் அவர்கள் தனக்கு இடப்பட்டிருந்த அந்த குர்சியிலே அவர்கள் அமர்கிறார்கள். அமர்ந்து சொல்லுகிறார்கள், நீங்கள் கேட்க வந்த கேள்விகள் இவைகள் தான், அதற்குரிய பதில்கள் இவைகள் தான் என்று அத்துணையும் ஒவ்வொன்றாக சொன்ன போது சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிரவுல் அசீஸ் அவருடைய பெருமையை அவர்கள் விளங்கிக் கொள்கிறார்கள். இது தபக்காத்துல் குப்ரா என்ற கிரந்தத்திலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அவ்வளவு பெரிய மகானாக இந்த உலகத்திலே திகழ்ந்திருக்கிறார்கள். அல்லாமா இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு மாபெரும் மகான். இந்த உலகத்திலே தப்சீர் கலையில் உயர்ந்த அறிவு பெற்ற ஒரு மகான் அல்லாமா இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். இந்த இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா காலத்திலே வாழுகிறார்கள். வாழ்ந்தவர்கள் சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவர்களோடு ஒரு உள்ளத்திலே ஒரு பொறாமை இருந்தது. எப்படி என்றால், எல்லோரும் அவருடைய சபைக்கு செல்லுகிறார்கள், நானும் அவர்களை போன்ற ஒரு அறிவாளிதான் என்ற மமதையும் அவருடைய உள்ளத்திலே இருந்தது. இப்படி இருந்தும் அவர்கள் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா சபைக்கு அவர்கள் செல்லுவார்கள். ஒரு நாள் தினம் தன்னுடைய தோழர்களோடு சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா சபைக்கு செல்லுகிறார்கள். அங்கே சென்று அமர்கிறார்கள். கூட்டங்கள் நிறைந்து வழிந்து கொண்டிருக்கிறது. சபையிலே ஒரு காரி எழுந்து ஒரு கிராத்தை, ஒரு ஆயத்தை ஓதுகிறார். குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதுகிறார். ஓதிய போது சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு விளக்கம் சொல்லுகிறார்கள். விளக்கம் சொன்ன போது அல்லாமா இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய தோழர்களை பார்த்து, இந்த விளக்கம் எனக்கும் தெரிந்ததுதான் என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது இரண்டாவது விளக்கத்தை சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா சொல்லுகிறார்கள். அப்பொழுது இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய தோழர்களை பார்த்து, இதுவும் எனக்கு தெரிந்த விளக்கம் தான் என்று சொல்லுகிறார்கள். இப்படியே 10 விளக்கங்கள் சொன்ன போதும் அல்லாமா இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அந்த 10 விளக்கங்களும் எனக்கு தெரிந்ததுதான் என்று தன்னுடைய தோழர்களிடத்தில் பெருமையாக சொல்லுகிறார்கள். 10 விளக்கங்களுக்கு பின்னால் 11வது விளக்கத்தை சொல்லுகிறார்கள். இப்படி ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக 40 விளக்கங்கள் சொல்லுகிறார்கள். இந்த விளக்கங்களை கேட்ட அல்லாமா இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ்வுடைய தலை சுட்ட ஆரம்பிக்கிறது. தன்னை மறக்கிறார்கள். மறந்தவர்களாக விளக்கங்கள் முடிந்தவுடன் அல்லாமா இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஓடோடி சென்று சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு கரத்தை பற்றி மன்னிப்பு கோரியதாக வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த அளவுக்கு ஞானம் படைத்தவர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். எந்த அளவுக்கு அல்லாஹ் அவனுடைய அருளை கொடுத்திருக்கிறான் என்று சிந்தித்து பாருங்கள். இப்படி இந்த உலகத்திலே மாபெரும் சக்தியோடு மாபெரும் அறிவோடு வாழ்ந்தவர்கள் தான் அல்லாமா சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த அளவுக்கு அவர்கள் அறிவு பெற்றிருந்தார்களோ, அல்லாஹ்வினால் ஞானம் கொடுக்கப்பட்டிருந்தார்களோ, அந்த அளவுக்கு வணக்கத்திலும் ஈடுபட்டார்கள். வணக்கத்திலே உயர்ந்து நின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால் அபுல் ஃபத்ஹ் அல் ஹர்வி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலாவுக்கு 40 ஆண்டுகள் ஹித்மத்து செய்தேன். 40 ஆண்டுகள் ஹித்மத்து செய்தேன். அவர்கள் சுபுக்கு எடுத்த உதுவோடு இஷாவுக்கு எடுத்த உதுவோடு சுபுகை தொழுவார்களாம். 40 ஆண்டுகள் அல்லாமா ஹர்வி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலாவுக்கு 40 ஆண்டுகள் ஹித்மத்து செய்தேன். அந்த 40 ஆண்டுகளும் இஷாவுக்கு எடுத்த உதுவோடு சுபுவுடைய தொழுகையை தொழுவார்களாம். அந்த அளவுக்கு வணக்கத்திலே அல்லாஹ்வை வணங்குவதிலே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால் அல்லாஹ் அவர்களுக்கு எல்லா வகையிலும் எந்த திசையை நோக்கினாலும் உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்திருந்தான். எந்த அளவுக்கு என்றால் அவர்களிடத்தில் அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா கூட தன்னுடைய தனக்காக வேண்டி உதவி செய்யுமாறு கேட்டிருக்கிறார்கள். ஒரு தடவை சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தூக்கத்திலே ஒரு கனவு வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அருமை தோழர்களும் புடைசூட வருகிறார்கள். வந்தவர்கள் அந்த இடத்துக்கு அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திடீரென்று வருகிறார்கள். அவருடைய முகத்திலே கவலை இருக்கிறது. தாடியை பிடித்துக் கொண்டு கவலையோடு காட்சி கொடுக்கிறார்கள். திடீரென்று கண்மணி ரசூலுல்லாஹை பார்த்து அவர்கள் சொல்லுகிறார்கள், அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், நாயகமே, உங்களுடைய பேர குழந்தையிடத்தில் சொல்லி எனக்கு உதவி செய்யுமாறு சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். இப்படி சொன்ன போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா பார்த்து, என்னுடைய பேர குழந்தையே நீங்கள் இந்த அஹ்மது இப்னு ஹம்பலுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு மறைந்து விடுகிறார்கள். சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கதஸல்லாஹு சிரவுல் அசீஸ் அவர்கள் எழுகிறார்கள். எழுந்து சிந்திக்கிறார்கள். இதனுடைய செய்தி என்னன்னு பார்க்கிறார்கள். அப்பொழுதுதான் அவருக்கு அதனுடைய விளக்கம் விளங்குகிறது. அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கனவிலே அப்படி தோன்றி சொன்ன காரணம், அவர்கள் இயற்றிய மதுஹபு குர்ஆன் ஹதீஸை வைத்து ஏற்படுத்திய அவருடைய மதுஹப் இருக்கிறது, அன்றைய காலத்தில் அழிந்து சென்று கொண்டிருந்தது, மக்கள் இல்லாமல் சென்று கொண்டிருந்தது. சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிரவுல் அசீஸ் அவர்கள் ஷாஃபி மதுஹபிலே ஆரம்பத்தில் இருந்தார்கள். அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு மதுஹப் அப்படியே இல்லாமல் செல்லும் போது இந்த கனவை காணுகிறார்கள். அந்த கனவுடைய வெளிப்பாடு அவர்களை அந்த ஹம்பலி மதுஹபுக்கு மாற வைக்கிறது. மாறி அவர்கள் ஹம்பலி மதுஹபை உயிர்ப்பித்ததாக வரலாறு சொல்லுகிறது. இது நடந்ததுக்கு பின்னால் சில காலங்களுக்கு பின்னால் அவர்கள் அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹுடைய மஸார் ஷரீஃபுக்கு செல்லுகிறார்கள், கபர் ஷரீஃபுக்கு செல்லுகிறார்கள். சென்று அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹுக்கு சலாம் சொல்லுகிறார்கள். சலாம் சொன்ன போது அந்த கபரு இரண்டாக பிளந்து அந்த நேரத்தில் அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபூரிலே இருந்து எழுந்து இருவரும் அணைத்து தழுவிக் கொண்டதாக வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அளவுக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு சக்தியை கொடுத்திருந்தார். அல்லாஹு தஆலா இந்த அளவுக்கு அவர்களை மாபெரும் மரியாதையோடு இந்த உலகத்தில் அவர்களை படைத்து வைத்திருந்தார். அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், அவர்கள் எழுதக்கூடிய எழுத்துக்கள், இது அத்துணைக்கும் மரியாதை இருந்தது. எந்த அளவுக்கு என்றால், ஒரு தடவை ஒரு முரட்டு மனிதர் சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கதஸல்லாஹு சிரவுல் அசீஸ் அவர்களை சந்திக்க வருகிறார்கள். சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வழமை இருந்தது. யாராவது நோய் என்று வந்தால், பிரச்சனை என்று வந்தால் அவர்களுக்கு ஓதி பார்ப்பார்கள் அல்லது தவிசலை எழுதி கொடுப்பார்கள். ஒரு நாள் தினம் சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் இந்த மனிதர் வருகிறார். வந்து, நாயகமே, எனக்கு ஒரு தவீஸ், ஒரு இஸ்மை எழுதி தர வேண்டும்.
ஒரு துவாவை எழுதி தர வேண்டும். அதனை எழுதி நான் என்னுடைய மேனியிலே அதனை மாட்டிக்கொண்டால், கழுத்திலே தொங்கவிட்டால், அந்த அதனுடைய பரக்கத்தை கொண்டு எந்த வாழ்வெட்டோ எந்த ஆயுதத்தின் தீங்கோ எனக்கு ஏற்படக்கூடாது என்று சொன்னபோது சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள் அவர்களை நிறுத்திவிட்டு திடீரென்று உள்ளே நுழைகிறார்கள். சென்றவர்கள் சீக்கிரமே திரும்பி வருகிறார்கள். வந்து ஒரு தாவீதை அவருடைய கையிலே கொடுக்கிறார்கள். இதனை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். கொடுத்து விட்டு சொல்லுகிறார்கள், இதனை கண்டிப்பாக பிரித்து பார்க்க கூடாது. பிரித்து பார்த்தால் அவருடைய சக்தி சென்றுவிடும், வெறும் பேப்பராகத்தான் இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது அந்த மனிதர் அதனை எடுத்து செல்லுகிறார். எடுத்து சென்று இதனுடைய சக்தியை பரிசீலிப்பதற்காக வேண்டி அவரிடத்தில் இருந்த ஒரு மாட்டில் அதனை மாட்டுகிறார். மாட்டுடைய கழுத்திலே தொங்க விடுகிறார். தொங்க விட்டு வாளை எடுத்து அந்த மாட்டை வெட்டுகிறார். வாள் வளைகிறது, வாள் உடைகிறது. எவ்வளவு அடித்து பார்க்கிறார், வாள் உடைகிறதே தவிர அந்த மாட்டுக்கு எந்த தீங்கும் ஏற்படவில்லை. இப்பொழுது இவர் பார்க்கிறார், இந்த மனிதர் உள்ளே சென்றார், திடீரென்று வந்தார், ஒரு செகண்ட் இரண்டு செகண்டிலே திரும்பி வந்தார். இப்படி வந்தவர் இதிலே அப்படி என்னதான் எழுதியிருப்பார், இவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு என்னதை எழுதியிருப்பார் என்ற ஒரு சந்தேகம் உள்ளத்தில் ஏற்படுகிறது. ஏற்பட்டவர்கள் அந்த தாவீதை பிரித்து பார்க்கிறார்கள், பயத்தோடு பிரிக்கிறார்கள். சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கதஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள் சொன்னார்கள், அதனை பிரித்து பார்த்தால் அது வெறும் பேப்பராகத்தான் இருக்கும், அதிலே சக்தி சென்று விடும் என்று சொன்னார்களே, அந்த பயம் இருந்தது. பயத்தோடு பிரித்து பார்க்கிறார்கள். பார்த்தபோது அதிலே எதுவும் இருக்கவில்லை. அலிஃபை போன்ற ஒரு எழுத்து, ஒரு கீறு அந்த பேப்பர்ல இருக்கிறது. இப்பொழுது இவர் நினைக்கிறார், இந்த அலிஃபுக்கே இவ்வளவு சக்தியா என்று நினைக்கிறார், அலிஃபுக்கே இந்த அளவுக்கு மகிமையா என்று நினைக்கிறார். சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கதஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்களை தேடி செல்லுகிறார்கள். சென்று நடந்த நிகழ்ச்சியை சொல்லுகிறார்கள், தனக்கு ஏற்பட்ட நிகழ்ச்சியை சொல்லுகிறார்கள். இப்படி இப்படி எல்லாம் நான் நடந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார்கள். சொல்லிவிட்டு கேட்கிறார்கள், இந்த அலிஃபுக்கு இவ்வளவு சக்தி இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கதஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த அலிஃபுக்கு அல்ல, இந்த அலிஃபை எழுதியவனுடைய கைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த கை இருக்கிறதே, ரஹமத்துடைய கை, அல்லாஹ்வுடைய திருக்கரம், அந்த கரத்துடைய சக்தி தான் இந்த சக்தி என்று அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த அலிஃபை அல்ல, அலிஃபை விட்டுவிட்டு ஒரு நொக்கத்தாவை கூட நான் இட்டிருந்தால் அவனுடைய சக்தி இதை விட பவராக வெளிப்பட்டிருக்கும் என்ற செய்தியை சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் எந்த அளவுக்கு மகிமையை கொடுத்திருக்கிறான், எந்த அளவுக்கு சிறப்பை கொடுத்திருக்கிறான். இது போன்று நிறைய செய்திகள் சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிரவுல் அசீஸ் அவருடைய வாழ்க்கையிலே நடைபெற்றிருக்கிறது. நாங்கள் பார்க்கிறோம், இங்கு பலரும் அவர்களுடைய நிகழ்ச்சியை சொல்லி இருப்பார்கள். என்றாலும் ஒரு செய்தி உங்களுக்கு தெரிந்திருக்க கூடும். அபுல் காலிம் ரஹிமவுல்லா அவர்கள், அபுல் காலிம் ஃபழ்ல் இப்னு இஸ்மாயில் ரஹிமவுல்லா அவர்கள் ஒரு பக்தாத் ஷரீஃபிலே வாழ்ந்த ஒரு மனிதர், ஒரு பெரும் செல்வந்தர், ஒரு பெரும் வியாபாரி. இந்த மனிதர் சில காலங்களாக முகத்திலே எந்த சந்தோஷமும் இல்லாமல், குடும்பத்திலே எந்த சந்தோஷமும் இல்லாமல், எந்த மகிழ்ச்சியும் இல்லாமல் சில நாட்கள் அப்படியே நடந்து பாதையிலே பிணத்தை போன்று நடந்து திரிந்து செல்லுகிறார். இப்படி சென்று கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு நாள் அவருக்கு சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தன்னுடைய ஞாபகம் வருகிறது. ஞாபகம் வந்த போது முகத்திலே மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஓடோடி செல்லுகிறார். சென்று சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிரவுல் அசீஸ் அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நாயகமே, தாங்கள் எங்களுடைய வீட்டிற்கு வர வேண்டும். வந்து எங்களுடைய வீட்டிலே ஒரு விருந்து நான் ஏற்பாடு செய்ய போகிறேன், அந்த விருந்திலே தாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னபோது அவருடைய வேண்டுதலை சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிரவுல் அசீஸ் அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஏற்றவர்கள் குறித்த தினத்திலே அந்த ஃபழ்ல் இப்னு இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதனுடைய வீட்டிற்கு செல்லுகிறார்கள். அங்கே சென்றவர்கள் தன்னுடைய சகாக்களையும் அழைத்து செல்லுகிறார்கள். அவர்கள் அல்லாத வேறு மக்களையும் அவர்கள் அழைத்திருந்தார்கள். எல்லோரும் விருந்திலே கலந்து கொள்ளுகிறார்கள். விருந்து பரிமாறப்படுகிறது. விருந்தை உண்டதற்கு பின்னால் சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் அந்த வீட்டுடைய சொந்தக்காரரிடத்தில் நான் இப்பொழுது செல்லட்டுமா என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அந்த மனிதர் சொல்லுகிறார், நாயகமே, தாங்கள் அறியாத ஒரு செய்தியும் கிடையாது. காலமே உங்களிடத்தில் மண்டியிட்டு கிடக்கிறது. நீங்கள் எல்லாம் தெரிந்திருக்கிறீர்கள். என்னுடைய தன்னுடைய குழந்தையை பற்றி அவர்கள் சொல்லிவிட்டு ஒரு பிரம்பாலான ஒரு கூடையை கொண்டு வந்து சையதுனா முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிரவுல் அஸீருடைய முன்னால் வைக்கிறார்கள். அந்த கூடையை வைத்த பின்னால் சையதுனா முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தலையை தாழ்த்தி சற்று நேரம் அப்படியே மௌனமாக இருக்கிறார்கள். இருந்துவிட்டு தன்னுடைய தலையை தூக்கி அந்த கூடையை திறக்குமாறு சொல்லுகிறார்கள். கூடை திறக்கப்படுகிறது. அந்த கூடைக்குள் ஒரு குழந்தை, கால் முடமான ஒரு குழந்தை, சப்பானியான ஒரு குழந்தை, கண் விளங்காத ஒரு குழந்தை, எந்த ஆற்றலும் அற்ற ஒரு குழந்தை, மனிதனால் சுகப்படுத்த முடியாத ஒரு குழந்தை. இந்த ஃபதல் இப்னு இஸ்மாயில் என்று சொல்லக்கூடியவர் எல்லா டாக்டர்களிடத்திலும் சென்று விட்டார். அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு குழந்தை பிறந்து சில நாட்களில் இப்படி முடமாக மாறிவிட்டார். இந்த குழந்தை எல்லா டாக்டரிடத்திலும் கொண்டு சென்றார், யாருக்கும் சுகப்படுத்த முடியவில்லை. கவலையோடு இருக்கிறார். சையதுனா முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி கதஸல்லாஹு சிர்ரவுல் அஸீஸ் அவர்களிடத்தில் சொல்லுகிறார். சொன்னபோது அவர்கள் அப்படியே தன்னுடைய தலையை தாழ்த்தி விட்டு சற்று நேரத்தில் தன்னுடைய பார்வையை அந்த கூடைக்குள் இருந்த அந்த குழந்தையுடைய மேனியிலே அவர்கள் தன்னுடைய பார்வையை செலுத்துகிறார்கள். அவருடைய பார்வை பட்டதுதான் தாமதம், எந்த நோயுமற்றவர்களாக அந்த குழந்தை எப்படியே மக்களுக்கு முன்னால் எழுந்து சென்றது என்று வரலாறு நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படியெல்லாம் ஆற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். நிறைய ஆற்றலை கொடுத்திருந்தான். இவ்வளவு அதிகாரத்தையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். இன்னொரு தடவை கண்ணியத்திற்குரியவர்களே, நிறைய வரலாறுகள் சொல்லிக் கொண்டே செல்லலாம். இப்படியான ஒரு ஆற்றல் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். இப்படியான ஆற்றல் எப்படி அவர்களுக்கு கிடைத்தது என்று பார்க்கும் போது நாங்கள் சிந்திக்கலாம், இவைகள்லாம் மனிதனால் செய்ய முடியுமா, மனிதனால் செய்வதற்கு சக்தி இருக்கிறதா என்று நாங்கள் நினைக்கலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சக்தியை கொடுத்தால், அல்லாஹ் யாருக்காவது அதிகாரத்தை கொடுத்தால் அவர்களால் கண்டிப்பாக செய்ய முடியும் என்பது நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய செய்தி. ஒரு சிறிய விடயத்தை உங்களுக்கு மத்தியில் சொல்லுகிறேன். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ்வுடைய சக்தி மனிதனிலே வெளிப்படுகிறது. எப்படி என்றால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லுகிறான், ஒரு மனிதன் ஃபர்லான வணக்கங்களை புரிந்து அதற்கு பின்னால் நஃபிலான வணக்கங்களை புரிந்து கொண்டு செல்லும் போது அவன் என்னுடைய நெருக்கத்தை பெறுகிறான், என்னை அவன் நெருங்கி வருகிறான். என்னை நெருங்கி வரக்கூடியவனை நான் நேசித்து விட்டால் நான் அவன் பிடிக்கும் கையாக, அவன் நடக்கும் காலாக, அவன் பார்க்கும் கண்ணாக, அவன் கேட்கும் செவியாக நான் மாறுகிறேன் என்று அல்லாஹு ஜல்லஷானு தஆலா சொல்லுகிறான். சொல்லிவிட்டு கூறுகிறான், அவன் என்னிடத்தில் எதையாவது கேட்டால் கண்டிப்பாக நான் அதனை கொடுப்பேன். என்னிடத்தில் எதையாவது விட்டு பாதுகாப்பு தேடினால் கண்டிப்பாக அதனை விட்டு நான் பாதுகாப்பேன் என்று அல்லாஹ் ஹதீஸுல் குதுசியிலே சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இதற்கு விளக்கம் சொல்லும் இமாம்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் நேசத்தையும் பெற்றுவிட்டால் அல்லாஹ்வுடைய கரமாக, அவனுடைய காலாக, அவனுடைய பார்வையாக, கேள்வியாக மாறுகிறான் என்றால் அந்த மனிதனால் பாவங்கள் வெளிப்படாது. அந்த மனிதனால் எந்த பாவமே வெளிப்படாது. அல்லாஹ்வுடைய கரமாக மாறும் போது அந்த கரத்தினால் பாவங்கள் வெளிப்படாது, அவனுடைய காலினால் பாவங்கள் வெளிப்படாது. அவன் மஹ்பூதீங்கள் என்ற அந்தஸ்தை அவன் அடைகிறான், அல்லாஹ்வினால் பாதுகாக்கப்பட்டவர்கள் என்ற அந்தஸ்தை அவன் அடைகிறான் என்று இமாம்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுகிறார்கள். இன்னொரு விளக்கத்தின்படிக்கு ஃபபி யஸ்மஉ, அவன் என்னை கொண்டு பார்க்கிறான், அவன் என்னை கொண்டு நடக்கிறான், அவன் என்னை கொண்டு கேட்கிறான், என்னை கொண்டு பிடிக்கிறான் என்று ஒரு ரிவாயத்து சொல்லுகிறது. இதற்கு இமாம்கள் விளக்கம் சொல்லும் போது அவனுக்கு அல்லாஹு ஜல்லஷானு தஆலா அவனை மீறிய சக்தியை கொடுக்கிறான். தன்னை கொண்டு அவன் நடப்பான் என்று சொன்னால் அவனுடைய நடைக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அல்லாஹ்வை கொண்டு பார்க்கும் பொழுது அவனுடைய பார்வைக்கு தடை கிடையாது. அவன் அல்லாஹ்வை கொண்டு நடக்கும் போது அவனுடைய எட்டுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அல்லாஹ்வுடைய மனிதராக அவன் மாறுகிறான். அல்லாஹ்வுடைய சக்திகள் அவனுடைய வெளிப்படுகிறது. எப்படி தெரியுமா? சூஃபியாக்கள் பெருமக்கள் சொல்லுவார்கள், நாங்கள் நெருப்பை பார்த்திருக்கிறோம். நெருப்பில் ஒரு மனிதன் கையை போட்டால் சுடும், நெருப்பு சுடும். அதே நேரத்தில் குளிர்ந்த தண்ணீர் இருக்கிறது. இந்த தண்ணீரில் ஒரு மனிதன் கையை இடுகிறான், ஒரு போதும் சுடாது. குளிர்ந்த தண்ணீர் ஒரு போதும் சுடாது, ஆனால் நெருப்பு சுடும். இந்த நெருப்பிலே ஒரு பாத்திரத்தில் அந்த தண்ணீரை ஊற்றி அந்த தண்ணீரை நெருப்புடைய பக்கத்திலே கொண்டு வருகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நெருப்புடைய பக்கத்திலே கொண்டு வரும் போது அந்த நெருப்புடைய சக்தி தண்ணீரிலே வெளிப்பட ஆரம்பிக்கிறது. நெருப்புடைய பவர் தண்ணீரிலே வெளிப்பட ஆரம்பிக்கிறது. தண்ணீரை தூரமாக்கும் போது நெருப்புடைய சக்தி தண்ணீரிலே இருந்து நீங்கிக் கொண்டே செல்லுகிறது. அந்த தண்ணீரை நெருப்புடைய எந்த அளவுக்கு நெருக்கமாக கொண்டு வருகிறோமோ அந்த அளவுக்கு நெருப்புடைய சக்தி தண்ணீரிலே வெளிப்பட ஆரம்பிக்கிறது. இதே போன்றுதான் அல்லாஹ்வுடைய சக்தி மனிதனை வெளிப்படுவது. மனிதன் அல்லாஹ்வை நெருங்கிக் கொண்டிருக்கும் போது அல்லாஹ்வுடைய சக்தி மனிதனிலே வெளிப்படுகிறது.
அல்லாஹ்வை விட்டு தூரமாகும் போது அல்லாஹ்வுடைய சக்தி அவளை வெளிப்பட மறுக்கிறது. எப்படி அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கிறதோ, நெருப்பு தண்ணீரிலே தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்துவது போன்று அல்லாஹ் தன்னுடைய சக்தியை மனிதனிலே வெளிப்படுத்துகிறான். அல்லாஹ்வுடைய மனிதனாக மனிதன் மாறிக்கொண்டே இருக்கிறான். அந்த நேரத்தில் மனிதனால் அல்லாஹ்வுடைய சக்தி மனிதனிலே வெளிப்படும் போது அவனால் நாம் எது முடியாது என்று நினைக்கிறோமோ அது அவனிலே முடியக்கூடியதாக மாறுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுக்கு முடியாத எதுவாக இருக்கிறதா? அல்லாஹ்வுக்கு முடியாத ஏதாவது ஒரு செய்தி இருக்கிறதா? இந்த உலகத்திலே குன் என்ற வார்த்தையினால் இந்த உலகத்தையே படைப்பான், அழிப்பான் அல்லாஹ்வுடைய சக்தி. அந்த சக்தி மனிதனுடைய அல்லாஹ் கொடுக்கும் போது அந்த மனிதன் எதை நினைத்தாலும் அவன் செய்வான். செத்தவர்களை உயிர்ப்பிப்பான், அவர்கள் வானத்திலே பறப்பார்கள், தண்ணீரிலே நடப்பார்கள். ஆனால் அவர்கள் அல்லாஹ் கிடையாது. தண்ணீர் வேறு, நெருப்பு வேறு. நெருப்புடைய சக்தி தண்ணீரிலே வெளிப்படுகிறது. அல்லாஹ் வேறு, அடியான் வேறு. அல்லாஹ்வுடைய சக்தி அடியானிலே வெளிப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் செய்யக்கூடிய வேலையை அடியான் மூலமாக அல்லாஹ் செய்கிறார். இதனால் தான் சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கதஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். அல்லாஹ் உயிர்ப்பிக்க கூடியவன் சையதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் உயிர்ப்பித்திருக்கிறார்கள். செத்த மனிதர்களை, எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் செத்தவர்களை கூட உயிர்ப்பித்திருக்கிறார்கள். உயிராக்கக்கூடிய சக்தி அல்லாஹ்விலே இருக்கிறது. அந்த சக்தியை அல்லாஹ் கொடுத்தான், மனிதர்கள் செய்கிறார்கள்.